கணவன் இருக்கிறப்ப கணவனோட அருமை தெரியாது அம்மா வீட்டு மேன்மை தாய் வீட்டு சீருக்கு தாய் வீட்டு பின்னணி எல்லாம் இருக்கும் இந்த தம்பிங்க அண்ணனுங்க எல்லாம் வந்துடுவானுங்க எல்லாம் ஜாயின் ஷேர் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல அக்கா என்ன அக்கா அப்படி இப்படின்னு அக்கா சொக்கான்னு வந்துடுவான் கட்சியில் அது இருக்கிறதுனால இந்த அம்மா அப்படியே ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான தோட்டத்தில் இருப்பாங்க முன்னாள் செய்ய மாதிரி அது கூட இருக்கிறதுலாம் தோழிங்க மாதிரிலாம் வரும் இந்த மனுஷன் பாவம் அப்ராணியாக இருப்பான் இது ஒரு பேட்டர்ன் இன்னொன்று தெரியல நம்மால் எப்படி இருப்பாருன்னு ஜெகஜோதியாக இருப்பார் அது மனைவி இருக்கிற காலம் வரைக்கும் அந்த ஆள் சிறுமைப்படுத்திக்கிட்டு அவங்க வீட்டார சிறுமைப்படுத்திக்கிட்டு அந்த அம்மா ஏதோ நீதிமானுடைய கூட்டத்தில் வந்து வந்தது இந்த துன்மார்க்கம் வீட்டுக்கு வருது இந்த பெண்மணியின் மூலம் இந்த மனசில் சந்திக்கணும்னு பார்த்தா இந்த மனுஷனுடைய பாவம் தேவை சமூகத்தில் எட்டுக்கிறது இது நந்திருக்கு நான் பார்த்துருக்கேன் இந்த பா அந்த ஆள் கொடுத்த இந்த மனுஷன் கொடுத்த டார்ச்சரும் அந்த அம்மா கொடுத்த டார்ச்சரும் நான் ரெண்டு குடும்பத்தை பார்க்குற பொழுது இவ்வளோ சீக்கிரம் நியாயத்தீர் போகிறோன்னு என்னோட சின்ன வயதில் நான் நினச்சேன் ஆனால் கத்திரை அப்படி செய்யலை அந்த ரெண்டு பேரும் பூமியில் இருந்தாங்க ஆனால் ரெண்டு துணைவர்களும் ஒரு காலத்தில் பரிசுத்தப்படுத்தி கத்திர எடுத்துக்கிட்டார் இது வேறு குடும்பம் இது வேறு நாட்டில் அது வேறு நாட்டில் ஆனால் இவங்க சஃபர் பண்ணாங்க பாருங்கள் சரீரத்தில் வியாதி வந்துச்சான்னு கேட்டால் இல்லை இவங்களால தன்னோட சொந்த சாப்பாட்டை சமைச்சிக்க முடியாது தன்னுடைய தன்னை எங்கே போனாலும் இவங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க மனைவியோடு போனால் தான் உன்னை எல்லாரும் சேர்த்துக்குவாங்க புருஷனோடு இருந்தால் தான் உன்னை நாலு வீட்டு பக்கத்தில் இருக்கிற பொம்பளை கூட பேசுவோம் உங்கள்கிட்ட இல்லைனா அவ் புருஷனை தூயும் பார்த்துக்கு வந்துக்கிற காக்கா வடையை தூக்குற மாதிரி வந்த மாதிரி பார்க்கணும் கல்லை நிறையா ஓனாயாக பார்ப்பாங்க உங்களை உங்களுக்கு மரியாதை இருக்காது புருஷாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை எழுதி வச்சுக்கோங்க மனைவி கொடுக்குற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை இல்லைன்னா இப்போல்லாம் பெருசுங்களெல்லாம் நம்ப முடியாது இல்லையா எவ்வளோ குழந்தைகள் பாலியல் வாழ்க்கைலாம் வருது இல்லையா அந்த லிஸ்ட்டில் வச்சுருவான் நம்ம கேலட்டுப்பா பையனாக எடுத்துக்க மாட்டோம் ஏதாவது ஒரு குழந்தை கிள்ளி மொத்தம் கொடுத்தா போஸ்கள் உள்ளே போயிடுவேன் புஷ்னு போய்ட வாழ்க்கை அது உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுக்கலாம் மொத்தம் இன்னைக்கு நிலமை சினிமா இல்லை மனைவி இருக்கிறப்போ அதுக்கப்புறம் பண்ற ஏஜ் அது யோசிச்சு பாருங்க சரீரத்தில் பலன் இருக்கும் கையில இருக்கும் ஊரே காரி துப்போம் நம்ம என்ன கல்யாணம் போய் அவளுக்கு ஒரு ஆறு புள்ள கொடுக்குறதுக்கு அப்படிப்பட்ட பிரகஸ்பதியா மாளு இது ஒண்ணுக்கே வழியே காணும் ஒரு பவுனில் வச்சு வாழத்துக்கே துப்பு கிடையாது இது அந்தம்மா மறைச்சோன்னே இந்தம்மாவுக்கு ஏன்னா வயசு உக்காந்து நான் இருக்குது இது முப்பது வயசு பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கலையா என்ன வெப்பாட்டி கிடைப்பா ஆ அது நியாய தீர்ப்பு கொஞ்ச நாள் இருப்பா பெரிய நோயை ஏற்றி விட்டு போயிடுவா தாங்குதியா ஏற்கனவே ஒன்று உள்ள சேர்க்க மாட்டுறோம் அப்புறம் நம்ம மேலே பேட் ஸ்மெல் வரப்போ எப்படி இருக்கும் சரீர பாலியல் வியாதி வந்துடும் சொல்கிறேன் நான் நான் மெரட்டில் ஃபேக்ட்டு ஏன் ஒரு பொம்பளையோட ஒழுங்கு வாழ முடியாது மனைவியோட ஆ